அதாவது சினிமாக்காரங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நமது வீக்னஸை ப நம்ம என்ன நமது உளவியலை பார்க்குறாங்க. அது ஒரு உளவியல் வியாபாரமாக இருக்குது. சினிமாக்காரங்க நிறைய டிக்கெட்டை விற்க போட்டு என்ன நம்பிக்கையில் விற்கிறாங்க தெரியுமா? இப்போ ஒரு பண்டிகை தினத்தில் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பண்டிகை தினத்தில் மக்கள் நல்ல படமா கெட்ட படமான்னு பார்க்க மாட்டாங்க. ஏதோ படம் பார்க்கணும்னு நினைப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம படத்தை கொண்டு நம்ம படத்தை கொண்டு அங்கே வியாபாரம் பண்ணிட்டா நம்ம சினிமா வெற்றி பெற்று விடும். ஒரு பண்டிகை தினத்தில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு காரணம் அதான். ஏன்னா பண்டிகை தினம்னு வரும்போது மக்கள் நல்ல படமாக கெட்ட படமான்னு பார்க்க மாட்டாங்க, படம் பார்க்கணுங்கிற கட்டாயத்தில் இருப்பாங்க. அந்த நேரத்தில் போய் நம்ம வீணாக போன நம்ம நாம் எடுத்து வச்சுருக்கிற படத்தை அங்கே கொண்டு போட்டோம்னா படம் வியாபாரம் ஆகிடும். அதுபோல் சனிக்கிழமை ரிலீஸ் பண்ணோம், சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. அப்புறம் வந்து கோடை விடுமுறையில், அரையாண்டு விடுமுறையில், காலாண்டு விடுமுறையில் இந்த மாதிரி இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணோம். அப்போ கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் மக்கள் இருப்பாங்க. ஒரு படம் தேட்டருக்கு கண்டிப்பாக போயே ஆகணும். அப்போ என்ன படம் ஓடினாலும் பார்த்துருவாங்க. அந்த நேரத்தில் நம்ம நம்ம எடுத்து வச்சிருக்கிற தரமில்லாத படத்தை போட்டு வச்சிடணும். எவ்வளோ காசுனாலும் போய் பார்த்துருவாங்க. அந்த நேரத்தில் அவங்க நல்ல படமானு பார்க்க மாட்டாங்க, டிக்கெட்டு கொ குறைவாக கூடுதலான்னு பார்க்க மாட்டாங்க. என்ன ப என்ன அப்போ அந்த மாதிரி வி உளவியல் பலவீனத்தை அவங்க கணக்கு பண்ணுறாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் என்ன பண்ணோம், பண்டிகையோ அல்லது பண்டிகையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு படம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நான் தேட்டருக்கு போவேன். நல்லா இருந்தால் எப்போ வேணாலும் நான் போவேன். பண்டிகை தினம்ட்டு கிடையாது, வேலை நாளாக இருந்து நல்லா இல் நல்லா இருந்தால் அது திங்கக்கிழமையாக இருந்தாலும் நான் போய் ஈவினிங் போய் நான் பார்த்துருவேன். அந்த மாதிரி ஒரு வழக்கத்துக்கு வரணும். ஏன்னா இந்த மாதிரி தான் நம்மளை ஏமாத்துறாங்க. நாம் ஏமாந்து போகிறோம். ஒரு தரமில்லாத, இப்போ பண்டிகை நாள்னா தரமில்லாத ஒரு சாப்பாடை சாப்பிடுவீங்களா? அப்படின்னா தரமில்லாத சினிமாவை ஏன் பார்க்குறீங்க? தரமில்லாத சாப்பாடு நீங்கள் சாப்பிடுவீங்களா பண்டிகை நாள்ப்பா அப்படின்னா எதையாவது சாப்பிட்டே ஆகணுங்கிறதுக்காக தரமில்லாமலா சாப்பிடுவீங்க? அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம இந்த மாதிரி பலவீனத்தை நம்மளுடைய பலவீனத்தை அவன் வந்து மதிப்பிட்டு தான் என்ன பண்ணுறாங்க, மோசமான திரைப்படங்களை அதிக அதிக விலைக்கு விற்கிறார்கள். நூறுரூவா உள்ளே போயிட்டு வந்தால், ஒரு குடும்பம் உள்ளே போயிட்டு வந்தால் ரெண்டாயிரம் ரூபாய்ட்ட செலவாயிடும். அந்த அளவுக்கு பாப்கார்ன் ஏன் அவ்வளோ காசு? இந்த மாதிரி மனிதர்களுடைய பலவீனத்தை அவங்க ப அவங்க மு நோ ஒரு குறி வச்சு தான் அவங்க பா உள்ளே வந்தால் எதையுமே எடுத்துகிட்டு வர்றதுக்கும் தடை, உள்ளே வந்தால் எதையா சாப்பிட்டாகணும், மக்கள் பசி தாங்க மாட்டாங்க, அப்போ எதையா வாங்கி தான் ஆகணும், அப்போ டீ குடிச்சு தான் ஆகணும், நாற்பது ரூபா டீ, எண்பது ரூபா பாப்கார்ன் விற்று தள்ளு, அப்படி அந்த மாதிரி இந்த பலவீனங்களை தான் நோக்கு நோக்கமாக கருதுறாங்க. ஒரு மக்கள் மக்களுடைய பலத்தை பார்க்க மாட்டேன்றான், பலவீனங்களை குறி வச்சு நம்மளை வந்து வீழ்த்த பார்க்குறாங்க. ஒரு ப அந்த அதனால நம்ம என்ன பண்ணோம், அதற்கு எதிரான ஒரு முயற்சி என்னென்னா, எப்போதுமே ஒரு சும்மா ஏதாவது பொழுதுபோக்கு ஒன்றும் இல்லை, சரி ஏதோ ஒரு படம் அப்படின்னு கூட போகாதீங்க. பண்டிகை தினம் குடும்பமாக ஒரு படத்தை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு கூட ஒரு தரமில்லாத படத்துக்கு போகாதீங்க. எப்போவுமே தரமில்லாத படத்தை நீங்கள் எக்காரணம் கொண்டும் பார்க்குறதுக்கு சம்மதிக்காதீங்க. அப்போ தான் இந்த சினிமாவிலேருந்து நம்மளால் பாதுகாத்து, இல்லைன்னா நிறைய பணம் இந்த மாதிரி தான் நம்மளை விட்டு போயிட்டே இருக்கும். ஒரு நல்ல சினிமாவுக்காக நீங்கள் செலவழிக்கலாம், தப்பே கிடையாது. நல்ல சினிமா எல்லாருமே பாராட்டுறாங்க, அதைத்தான் நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கணும். ஒரு சுமாரான சினிமாவை நீங்கள் வீட்டிலே பார்க்கலாம். வீட்டிலே பெரிய அளவு டிவி இருக்குது, வீட்டில் ஒரு எழுபத்தஞ்சி டிவியை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு ஒரு நல்ல சுமாரான சினிமா, வந்து டிவிலேயே பார்த்துட்டு போயிடலாம். தியேட்டரில் போய் பார்க்கணுன்னா அதற்கு அந்த படத்துக்கு ஒரு தரம் இருக்கணும், ஒரு தகுதி இருக்கணும், நல்ல படமாக இருக்கணும், எல்லாரும் எக்ஸ்ட்ராடினரியாக பா பாராட்டணும் அப்படின்னா மட்டும் ரிவ்யூலாம் கேட்டுட்டு போயிட்டு ரிவ்யூ கூட பார்த்து எச்சரிக்கையாக கேட்கணும். சுவாரஸ்யம் போயிடும், எல்லா கதையும் அவனே சொல்லிடுவான். சொல்லிட்டான்னா அப்புறம் வந்து சுவாரஸ்யம்லாம் போயிடும். அதனால் ரிவ்யூ கூட கடைசியில் தான் கேட்கணும். ஓட விட்டு கடைசியில் என்ன சொல்கிறான் அந்த படத்தை பற்றி, மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு முரண்பட்ட கருத்துக்கள் எல்லாம் வருது அப்படின்னு பார்த்துட்டு ஒரு நல்ல ஒரு படம் பார்க்குறதுக்கு நீங்கள் முடிவெடுக்கணும். ஒரு பொருளை வாங்குறதுக்கு நம்ம எப்படி யோசிக்கிறோம்? ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா பொருளை வாங்குறதுக்கு, ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா சப்பல் வாங்குறதுக்கு, செருப்பு வாங்குறதுக்கு, எது வாங்குறதுக்கு, இது வாங்குறதுக்குலாம் எவ்வளோ பார்க்குறோம், நல்லா இருக்கா இல்லையா ரிவ்யூலாம். அதுபோல் நம்ம இந்த படம் பார்க்குறது இன்றைக்கி செலவு அதிகமான ஒரு விஷயமா போச்சு. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரிவ்யூலாம் கேட்டுட்டு தான் போய் படம் பார்க்கணும். நல்லா இருந்தால் மட்டும் தான் பார்க்கணும். அதை ஒருவேளை வந்து ஒரு தே ஒரு டிக்கெட்டோட விலை முப்பது ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவ்வளோ முன்னெச்சரிக்கை தேவையில்லை. பண்டிகையா போர் அடிச்சுதா போய் பாருங்கள், பிடிக்கலையா வந்துருங்க. போர் உங்களால் முடியலையா, பார்க்க முடியலப்பா என்னால், முப்பது ரூபானா அந்த முயற்சியெல்லாம் எடுக்கலாம். இப்போ ஒரு டிக்கெட் விலை முப்பது ரூபா தான் இருக்கணும் அப்படின்னா நிறைய மக்கள் தேட்டருக்கு வருவாங்க. பிடிச்சா பார்ப்பாங்க, பிடிக்கலன்னா ஒன்றும் நஷ்டம் கிடையாதுப்பா. இப்போ ஒரு இருபது நிமிஷம் பார்ப்பாங்க, ஒன்றும் எனக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, ஆனால் பிடிக்கல என்னால் உட்காந்து பார்க்க முடியல, நான் திரும்பி வந்துட்டேன், எனக்கு எந்த இழப்பும் கிடையாது. ஆனால் நூறுரூபா நூற்றம்பது ரூபா கொடுத்து ஒரு படத்தை பார்க்கும்போது இவ்வளோ ரூபா கொடுத்துட்ட கொடுத்துட்டோமேங்கிற கடமைக்காக பிடிக்கலனாலும் பார்ப்பாங்க. இனிமேல் பா இனிமேலாவது கேர்ஃபுல்லாக இருக்கணும், இந்த மாதிரி துன்பத்தை அனுபவிக்கக்கூடாது, பிடிக்காத ஒரு படத்தை பார்க்குறது ரொம்ப கொடுமையான விஷயம், அதனால் இனிமேலாவது விவரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அந்த மாதிரி. அதனால் பிடிக்கலைனாலும் பிடிக்கலன்னா எந்திரிச்சு வந்துரு, பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. பிடிக்கலனாலும் அதுக்காக முப்பது ரூபா ரொம்ப விலை குறைவாக இருக்கணும்னா, விலை குறைவாக இருக்குங்கிறக்காக மலிவாக இருக்குங்கிறக்காக ஒரு மோசமான உணவை நாம் சாப்பிட்ணுங்கிற அவசியம் கிடையாது. அது மோ நல்ல உணவுன்னு நினச்சி போகிறீங்க, ஆனால் அது மோசமாக இருக்குது, கொட்டிடலாம். அது அது விலை குறைவாக இருக்கும்போது நம்ம கொட்டிட்டு வந்துடலாம். அதுபோல் ஒரு திரைப்படத்துக்கு முப்பது ரூபா டிக்கெட் வைக்கும்போது அது நல்லா இருக்குதா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரிவ்யூலாம் போய் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. சினிமா விமர்சனம் யூடியூப்பில் அதெல்லாம் கேட்கணுங்கிற அவசியம் இல்லாமல் நானே போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், நானே பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நல்லா இல்லைப்பா, இருபது நிமிஷம் பார்த்தேன் நல்லா இல்லை, எந்திரிச்சு வந்துரு, எந்திரிச்சு வந்துரு. ஆனால் அதனால் உனக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது, முப்பது ரூபா தான், ஒரு குறைவான இழப்பு தான் அது, அது உனக்கு இழப்பாக தெரியாது. இந்த மாதிரி ஒரு குறைவான டிக்கெட்டாக இருந்தால் அப்போ நீங்கள் வந்து ஒரு பண்டிகை தினமாக போய் பாருங்கள், பண்டிகை தினமாக, அதனால் ஒன்றும் பெரிய இழப்பு இல்லை. நூறுரூவாயில் மூணு பேர் பார்த்துட்டு வந்துடலாம், மூணு பேர் மூணு பேர் நூற்றி இருபது ரூபாயில் நாலு பேர் பார்த்துடலாம், நூற்றி இருபது ரூபாயில் ஒரு குடும்பமே படம் பார்த்துட்டு வந்துடலாம். அது ஒன்றும் பெரிய இழப்பு கிடையாதுப்பா, தெரிய அந்த இழப்பு. அந்த மாதிரி டிக்கெட் குறைவாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்களுடைய சினிமாவை பார்ப்பதற்கான அணுகுமுறையை மாற்றி. ஆனால் இப்போ ரொம்ப விலை அதிகமாக இருக்குது, நம்மளை ஏமாற்ற பார்க்குறாங்க, நம்மகிட்ட இருந்து நம்ம திருட பார்க்குறாங்க, அதனால் நமக்கு வந்து வறுமையில் தள்ளப்படுவோம். அதனால் சினிமாவுக்கு அடிமையாகாதீங்க, அது ஒரு போதைக்கு போதையாக கூட இருக்குது. அதனால் சினிமா கிட்ட எச்சரிக்கையாக இருங்க. நல்ல படமாக இருந்தால் தேட்டரில் பாருங்கள், இல்லைன்னா மற்றது வீட்டிலே பார்த்துக்கோங்க சுமாரான.